Hi, welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாள் வீடியோ வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முக்கியமான பூஜை தான் வந்து இதில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பூஜை வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து யூஸாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தேன். சிக்கன் தான் வந்து செஞ்சுருந்தேன். வந்து ரோஷன் மித்தி ரெண்டு பேருக்குமே வந்து ஆஃப் டே தான் ஸ்கூலில். அவங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க ரெண்டு பேருமே டிஸ்டர்ப் பண்ணல, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் மட்டும்தான்றதுனால எனக்கு மட்டும்தான் லஞ்ச் ரெடி பண்ணணும். ஆனால் டைம் ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்கூல்னா கூட கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிப்பேன். அவங்களுக்கு லீவுன்றதுனால கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிச்சேன். நான் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு என்னவோ தான் எழுந்திரிச்சேன். அவசர அவசரமாக செய்யணுமே அப்படின்ட்டு. வெஜ்ஜுன்னா வந்து சுத்தமாக டைம் ஆகிடும். வெஜ்ஜு பார்த்தா வந்து எதுவுமே செய்ய முடியாது. அதனால் சாப்பாடு இல்லைன்னா தயிர் வந்து தாளிச்சு விட்டு போயிடுவேன். சரி அப்பப்போ அதையே செய்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி இன்றைக்கி வந்து சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே சிக்கன் பிடிக்கும். ரோஷனுக்கு வந்து சிக்கன் பிடிக்கும், மித்திக்கு வந்து ரசம் பிடிக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி இதே செஞ்சிடலாம், கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்ன்றதுனால ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். டைம் ஆகிடுச்சுன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சு வந்து எதனா தவா வந்து மேலே வச்சுருவேன். டைம் இருந்ததுன்னா நம்ம வந்து கீழே உட்காந்து கட் பண்ணி வைக்கலாம். டைம் ஆகிடுச்சுன்றதுனால எல்லாமே வந்து அந்த டேபிள் மேலேயே வச்சு, சாரி அந்த கிச்சன் மேலேயே வச்சு கட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மேலே வந்து உட்காந்துலாம் நம்ம கட் பண்ணால் இன்னும் டைம் ஆகிடும் சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பட்டை கிராம்புலாம் எதுவுமே போடவே மாட்டேன். வெங்காயம் வந்து கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தா கத்தி எதுவுமே வந்து செட் ஆகவே இல்லை. அவசரத்தில் தேடவே முடியல கத்தி வேறு. அதனால சரி அந்த காய் கட்டு இருந்தது அதையே வச்சு அந்த சாப்பர் வச்சு கட் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டுன்றதுனால வந்து அப்படியே வதக்கி விட்டுட்டு இருக்கேன். சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணதை வந்து இது கூடவே வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதே இல்லை. நான் முன்னாடியே வந்து தண்ணி வச்சுட்டேன். இருக்கும் வந்து தண்ணி வேணுமோ என்னவோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தான் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் தண்ணி காஞ்சிருச்சு. அவசரன்றதுனால வந்து சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணுன்றதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே போட்டு மூடி விட்டுட்டேன். இது பொறுமையாக கொஞ்சம் சிம்மில் வச்சா இதுவே வேகட்டுன்றதுனால அப்படியே விட்டுட்டேன். அதை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, தொடவே இல்லை சுத்தமாக. அது ஒரு நாலு தக்காளி வந்து வச்சுருக்கேன். ரசம் தக்காளி ரசம் மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து லெமன் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வந்து புளி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மிளகா, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா என்ன தோணுதோ அதெல்லாம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் இருக்கிறதெல்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு ஏழு நாற்பது வரைக்குமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கரெக்டாக எட்டு மணிக்கு தான் முடிஞ்சுது. அவசரத்தில் என்ன செய்யறதுனே தெரியல. அப்படி அப்படியே எல்லாத்தையும் கொட்டி அப்படியே கிளறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்றைக்கு வந்து நம்ம அவசர அவசரமாக செய்கிறோமோ அன்றைக்கி தான் சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து செய்யும் போது வந்து அந்த அளவுக்குலாம் ஓரளவுக்கு இருக்கும், அவ்வளோதான். நம்ம சீக்கிரமாக செய்கிறோம், டைம் ஆகிடும் அப்படின்னும் போது தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது ரீசனே தெரியல, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் சிக்கன் அன்றைக்கி நல்லா இருந்தது. அது ரசம் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பாத்திரத்தை வந்து எண்ணெய் அதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு அப்படியே தாளித்து இதில் கொட்டிட்டேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சு, நம்ம இதுலேயும் போட்டு வதக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கரைச்சி எல்லாமே அப்படியே ரெடிமேடாக ஊற்றுற மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டேன். சிக்கனுமே வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. தண்ணி நான் ஒரே ஒரு ட்ராப் தண்ணி கூட ஊற்றவே இல்லை. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். பாத்திரம் அப்படியே இருக்குது, சரி வந்து ஈவினிங் டைமில் வந்து கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். வீடெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது, அப்படி அப்படியே இருக்குது. கிச்சனில் எதுவுமே க்ளீன் பண்ணவே இல்லை. மளிகை சாமான் வாங்க வேண்டியது இருக்குது, அதனால் எதுவுமே க்ளீன் பண்ணல. சரி மொத்தமாக வந்து அடுத்த வாரமாச்சும் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், பார்க்கும்போதே அப்படி தான் தெரியுது. வீடியோவில் பார்க்கும்போது தான் தெரியுது, நான் ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும்போது கூட தெரியல. டைம் ஆகிடுன்றதுனால அப்படி இப்படி எடுக்கிற பொருளை திரும்ப அந்த இடத்துல வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த மாதிரி வைக்க முடியல. நம்ம என்ன தான் நீட்டாக க்ளீன் பண்ணாலும் வந்து அவசரத்தில் வந்து கிளம்புற நேரத்தில் வந்து இருக்கிறது அப்படி அப்படியே போட்டுட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்ருவாங்க. சாப்பாடு எனக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். மதியம் லஞ்சில் எதுவுமே இல்லை. மதியமாக ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் வந்துடுவாங்க. அதனால் காலைல அவங்க கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிச்சு சாப்பிட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது என்னன்னே தெரியல, நான்வெஜ்ஜு செய்யும் போது மட்டும்தான் காலையில் பொறுமையாக உட்காந்து டைம் ஆனாலும் பரவாயில்ல பொறுமையாக சாப்பிடுவேன். ஆனால் வெஜ்ஜு செய்யும் போது வந்து இது சாப்பிட்ணுமான்ற மாதிரி யோசிப்பேன். முடிஞ்சால் டைம் இருந்ததுன்னா சாப்பிடு, இல்லைன்னா பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே போயிட்டு டீ டீ பிரேக் விடுவாங்க, அந்த டைமில் போயிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆனால் சரி இன்றைக்கி வந்து சரி நம்ம சாப்பிட்டே போயிடலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். நாங்களுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். அவங்க ரெண்டு பேருமே தூங்கி எழுந்திரிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் வந்து நான் பூஜை பற்றி தான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து வீட்டில் இருக்கும்போது வந்து பொறுமையாக வந்து சாமி கும்பிடுவேன். கரெக்டாக காலையில் எழுந்திரிச்சு விளக்கேற்றிடுவேன். அதே மாதிரி ஈவினிங் டைமும் வந்து விளக்கேற்றிடுவேன். வேலைக்கு போகிறதுனால வந்து நம்ம காலையில் விளக்கேற்றுறதும் வந்து அந்தளவுக்கு வந்து ஏற்ற முடியல. காலையில் கொஞ்சம் லேட்டாக ஆகிடுது. கரெக்டாக அந்த டைமிங்னா அந்த டைமிங் எந்திரிக்க முடியல. நானுமே நினைக்கிறேன் தினமுமே வந்து ஒரே டைமில் எந்திரிச்சா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக மணி ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவசர அவசரமாக ஓடுற மாதிரி இருக்குது. அந்த டைம் மட்டும் எனக்கு இன்னமும் மெயின்டைன் பண்ணவே வரவே மாட்டேங்குது. நானும் ரெண்டு மூணு வருஷமாக வேலைக்கு போயிட்டுருக்கேன். இந்த மூணு வருஷமாகவும் வந்து நான் ஒரு நாலு மணிக்கு தினமுமே அதே டைமில் எந்திரிக்கணும்னு நினைக்கிறேன், எந்திரிக்கவே முடியல. அந்த மாதிரி எந்திரிச்சா வந்து நம்ம காலையில் விளக்கு ஏற்றினா கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையிலலாம் நாலு மணிக்கெலாம் யாரும் விளக்கு ஏற்ற முடியாது. ஏற்றுறவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து நம்மளாலலாம் வந்து என்னாலலாம் அதை பண்ண முடியுமான்னு கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இந்த மார்கழி மாதம், சாரி கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், இது ரெண்டு மாதமுமே வந்து தொடர்ந்து செய்யணுன்னா செஞ்சுருவேன். அதே மாதிரி வந்து ஸ்பெஷலாக வந்து அம்மனுக்கு வந்து ஆடி மாதம் இந்த மாதிரி செய்யணுன்னும் போது அந்த டைமிங்கில் கரெக்டாக எழுந்திரிச்சு சாமி கும்பிட்றது, அது அந்தந்த மாதம் வர்றது அதை பொறுத்து வந்து சாமி கும்பிட்ருவேன். ஆனால் ரெகுலராக வந்து நம்ம விளக்கு ஏற்றினாலுமே வீட்டில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நல்லா அதெல்லாம் சமாளிக்கிற அளவுக்காச்சும் நம்ம மனசில் கொஞ்சம் தைரியம் இருக்கும். அதெல்லாம் விளக்கு ஏற்றாதனால அந்த மாதிரி இருக்கா என்னன்னே தெரியல. இதுக்கு முன்னாடிலாம் நான் விளக்கு ஏற்றி நல்லாவே சாமி கும்பிடுவேன். இப்போ டைம் இல்லைன்றதுனால அப்படியே ஓடிடுற மாதிரி இருக்குது.
அதனால கொஞ்சம் நெகட்டிவாக இருக்க மாதிரி எனக்காக தோணுது. கொஞ்ச நாளாகவே வந்து வீட்டிலலாம் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குது. அதனால் வந்து சரி இந்த டைம் வந்து நானாக யோசித்தேன். யார்கிட்ட சொன்னாலும் வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம், அவங்க வேறு ஏதாச்சும் மாற்றி சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதையே இன்னும் யோசிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம யோசிக்கிறதே அதிகமாக இருக்குது. அதை விட இன்னும் யோ அதிகமாக யோசித்தா வந்து இன்னும் பிரச்சனை பெருசாக தான் ஆகும், கம்மியாகாது. அப்படின்றதுனால வந்து அந்த அளவுக்குலாம் யார்கிட்டையுமே சொல்லிக்கிறதே இல்லை. சரி நானாக யோசித்தேன், ஃபஸ்ட்டு நம்ம வந்து பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணி மாற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்மளுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் மாற்றமாக இருக்கா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி பூஜை ரூமை ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு பச்சை கலர் டவுல், அதுக்கப்புறம் ரெட் கலர், எல்லோ கலர் மூணு டவுல் வந்து மூணு மணம் வச்சுருக்கேன். மூணுத்துலேயுமே மாற்றிக்கலான்னு பார்த்தேன். க்ரீன் கலர் டவுல் வாங்கினேன். ஆனால் அவங்க வந்து பில் போட்டுட்டாங்களா போடலையா என்னன்னு தெரியல, எனக்கு அந்த டவுல் வரலை. சரி நெக்ஸ்ட் டைம் போகும்போது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சரி ஒரு டவுல் மட்டும்தான் இல்லை, மற்றபடி எல்லாமே வந்து வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஸ்மெல்லாக இருக்கிற மாதிரி வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அதுக்கப்புறம் இந்த கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரிலாம் வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன ஸ்பெஷலான பூஜை இதுதான். நான் என்னென்னா வந்து ஒரு பித்தளை செம்பு வந்து நல்லா நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். கலசத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். கொஞ்சமாக வந்து பன்னீர் ஊற்றிட்டு ஒரு பச்சை கற்பூரம் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக ஜவ்வாது இதெல்லாம் போட்டுட்டு அந்த செம்பு நிறைய வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து குடிக்கிற தண்ணியாக இருக்கணும். இந்த தண்ணி ஃபுல்லாக வந்து அதில் ஊற்றிட்டு ரொம்ப நிரம்புற மாதிரி இருந்ததுன்னா வழிஞ்சு கீழே வந்துடும். அது அந்த கோடு இருக்கிற வரைக்கும் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்மெல்லும் இருக்க மாதிரி பூ எதனா போட்டுக்கலாம். எனக்கு பூ வந்து சாமந்தி தான் இருந்தது. இது வந்து நான் ஃபஸ்ட்டு நாள் வந்து ரெடி பண்ணேன். சாமந்தி தான் வச்சுருக்கேன். சாமந்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணலான்னு ரெடி பண்ணிவிட்டு, இந்த செம்பு எதுக்காக வந்து ஸ்பெஷலாக வச்சுருக்கேன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிஸை வந்து போகணுன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம எந்த சாமி கும்பிட்டாலும் வந்து நமக்கு வழி விடுமா என்னன்னு தெரியாது. குலதெய்வத்தை வழிபட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எந்த கஷ்டம் வந்தாலும் தீரும். எனக்காக தோணுச்சு, சரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நான் செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ தான் செய்யறதில்ல. சரி திரும்பவும் வந்து நம்ம அதையே செய்வோம், செஞ்சால் நமக்கு ஏதாச்சும் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு நல்லதாக இருக்கும் அப்படின்றதுனால நம்பி தான் செஞ்சேன். அதே மாதிரி உண்மையும் எனக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. அது செஞ்சதுக்கப்புறமா தான் சரி இதுக்கான தீர்வு என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கே கிடைச்சிது. அன்றைக்கி அந்த பூஜை பண்ண அன்றைக்கி நைட்டே வந்து எனக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து தெரிஞ்சிச்சு. எதனால் வீட்டில் வந்து எந்த அளவுக்கு ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்குன்றதே வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது வந்து வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை இல்லைனா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம மாற்றிக்கலாம். அந்த செம்பில் இருக்கிற தண்ணி வந்து ஊற்றிட்டு திரும்ப வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே போட்டுடணும் எல்லாமே. ஒரு அஞ்சு கற்பூரம், அஞ்சு ஏலக்காய் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே எல்லாமே போட்டுட்டு இந்த வாரம் வாரம் வாரத்தில் ரெண்டு டைம் வந்து இந்த பூஜை பண்ணுங்க. தினமுமே வந்து மண் விளக்குல ஏற்றினா இன்னும் விளக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து மண்ணில் வந்து அகல் விளக்கு தான் வாங்கியிருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தினமுமே இந்த காலையில் இல்லை ஈவினிங் ரெண்டு முடிஞ்சால் வந்து ரெண்டு வேளை விளக்கு ஏற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு வேளை ஏற்றினா கூட விளக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தினமுமே விளக்கேற்றி வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து என்ன பூஜைன்னா இந்த பூஜையோட பேர் வந்து குலதெய்வ வழிபாடு தான். நமக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து இன்னும் வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து அந்த மாவிளக்குலாம் போட்டாவே இன்னும் நல்லாயிருக்கும். மாவிளக்கு போடுற அளவுக்குலாம் நேரம் இல்லை. அதனால் வந்து இருக்கிறத வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி தான் தினமும் ஒரு ரெண்டு வாரம் செஞ்சுட்ருக்கேன் இந்த பூஜை வந்து. பூஜைன்னா வந்து தண்ணி மாற்றுறது மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நம்ம நார்மலாக விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்ற மாதிரியே தான் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிட்டா நம்ம இந்த நெகட்டிவான திங்ஸ் எல்லாம் எதுவுமே வரவே வராது. நம்ம யோசிச்சிட்டே இருப்போம், என்னடா இதுன்ற மாதிரி. எனக்கு மட்டுமே இல்லை, என் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக இருக்க மாதிரியே இருக்குது, ஏதோ நெகட்டிவாக இருக்க மாதிரியே தோணிகிட்டே இருந்தது. சரி, இந்த பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. சரி, இது வந்து மற்றவங்களுக்கு யாருக்காச்சும் யூஸ் ஆகும், இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ரொம்ப கனவாக வருது, ரொம்ப வீட்டில் கஷ்டம் கொடுக்குது, ரொம்ப வந்து வெளியில் சொல்ல முடியாத அளவுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம குலதெய்வத்தை வழிபட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். குலதெய்வம் தானே கோச்சிக்க மாட்டார். எதுனா தப்பாக வந்து பூஜை பண்ணியிருந்தா கூட கண்டிப்பாக வந்து மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. அதனால் ப்ராப்பராக இப்படி தான் கும்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு தோணுன மாதிரி நம்ம வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். இதுவுமே நல்லா தான் இருக்குது. குலதெய்வ வழிபாடுன்னும் போது வந்து நம்ம தினமும் விளக்கேற்றும் போது ஏதாச்சும் வந்து நெய்வேத்தியம் வந்து வச்சுக்கலாம். தினமுமே வந்து நம்மளால செய்ய முடியாது. அதனால சும்மா கற்கண்டு வந்து வாங்கி வச்சுட்டா தினமுமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாமி கும்பிட்டா நல்லாயிருக்கும். நானும் கற்கண்டு தான் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நான் பூஜை பண்ணும்போது அது நார்மலாக வந்து சாமி பாட்டு போட்டுக்கிட்டு தான் பூஜை பண்ணுவேன். ஆனால் நம்ம சாமி பாட்டு வைக்கிறத விட ஸ்லோகம் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அது கேட்கும் போது அந்த சவுண்டு அவ்வளோ நல்லா இருந்தது. நானுமே வந்து இந்த டைம் தான் வந்து ட்ரை பண்ணேன். ஏன்னா வந்து சாமி பாட்டு போட்டு விட்டு தான் சாமி கும்பிடுவேன். அப்புறம் அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ வந்து சாமி பாட்டு வைக்கிறது வந்து ஸ்லோகம் வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சரி, அதுலேருந்து அதையுமே மாற்றிக்கிட்டேன். நான் வந்து நிறைய கோவிலுக்கெலாம் போனேன். எங்கே போனால் சரியாகுன்ற மாதிரி வந்து கோவிலுக்கெலாம் போனேன். அந்தளவுக்கு வந்து எதையும் யோசிச்சுட்டே இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் தோணிகிட்டே இருந்தது. அந்த யோசிக்கிறத எங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்தளவுக்கு ஏதோ யோசிச்சிட்டே இருக்க மாதிரி தான் தோணிட்டு இருந்தது. அதனால் கோவில் போனாலும் எனக்கு சரியாகவே இல்லை. அதுக்கப்புறம் தானாக தோணுச்சு, ஒரு வேளை கோவில் போனதுனால எனக்கு தோணுச்சா என்னன்னு எனக்கும் தெரியல. எங்கே போனாலுமே சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம இதை வீட்டிலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி யாருக்காச்சும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லை எங்களுக்கு வந்து காசு பிரச்சனை இருக்குது, எதனா ரொம்ப ப்ராப்ளம் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இந்த பூஜை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.